சில காலத்துக்கு முன் நான் ஒரு கூட்டத்திற்கு போகையில் சிநேகிதர் ஒருவர் என்னை நோக்கி, எதை குறித்து பிரசங்கம் பண்ண போகிறீர் என்று கேட்டார். அவர் மிகவும் மனமடிவு கொண்டு, நீர் தற்சமயத்தை குறித்த சில காரியங்களை பற்றி பேசுவீர் என்று காத்திருந்தேன். நாம் மோட்சத்தை குறித்து பேச அங்கே சேர்ந்த பின்பு போதிய நேரம் இருக்குமே என்றார். நாம் மோட்சத்தை குறித்த காரியங்களை அறிவது தேவனுக்கு பிரியம் இல்லாவிட்டால் அதை குறித்து இவ்வளவு எழுதியிருக்க மாட்டார் என்று நினைக்கிறேன். இனிமேல் மோட்சம் நமது வீடாய் இருக்கப் போகிறதாகையால் அதை குறித்து அறியக்கூடிய எல்லாவற்றையும் அறிய பிரயாசப்படுவோம். அப்பொழுது அதற்கென்று அதிகமாய் ஜீவிக்கவும் விரும்புவோம். அத்தேசத்தை குறித்த யாதொன்றும் நாம் அறிய விரும்பாத காரியமாய் இராது. வரும் உலகத்தில் நாம் நித்திய காலமாய் ஜீவிக்கப் போகிறவர்களாய் இருக்க அதை குறித்து நாம் அதிகமாய் அறியவும் கேட்கவும் விரும்புவோமாக. நீங்கள் ஏன் மேலே பார்த்து ஜெபம் பண்ணுகிறீர்கள்? தேவனுடைய வாசஸ்தலம் வேறு திசையில் இருப்பதை பார்க்கிலும் மேலே அதிகமாய் உள்ளதே என்று சிலர் கேட்கிறார்கள். மோட்சத்துக்கு ஒரு திசையையும் குறிப்பதும் அது மேலே என்பதும் சரி என்று நான் நினைக்கிறேன். இயேசு கிறிஸ்து ஒருவரே மோட்சத்தை குறித்து சொல்லக்கூடியவர். அவர் அங்கே இருந்தவர். அவர் என்ன சொல்லுகிறார்? யோவான் 3ஆம் அதிகாரத்தில், பரலோகத்தில் இருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான மனுஷகுமாரனே அல்லாமல் பரலோகத்திற்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை என்கிறாரே. இறங்கினவர் ஏறினவர் என்பது மேலிடத்தையே குறிக்கிறது. மார்க்கு 7ஆம் அதிகாரத்தில் அவர் வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டார் எனப்படுகிறது. பூமியிலே அவருடைய வேலை முடிந்து அவர் தம்முடைய பிதாவின் வீட்டிலுள்ள அநேக வாசஸ்தலங்களுக்கு திரும்பி போகும் சமயத்தில் தாம் நேசித்தவர்கள் மத்தியிலே நிற்கும்போது உயர எடுத்துக்கொள்ளப்பட்டார். அவர்களுக்கு மறைவாக ஒரு மேகம் அவரை எடுத்துக்கொண்டது என்று சொல்லப்படுகிறது. மேலிடத்தையே உயர என்கிறோம். மோட்சம் தேவனுடைய வாசஸ்தலம். இதுதான் விசேஷ காரியம். அது எந்த திசை, எவ்வளவு தூரம் என்பது காரியம் அல்ல. தேவன் அங்கே இருக்கிறார், அது போதும். மோட்சம் அதிக தூரமானதல்ல என்பதும் நிச்சயம். ஏனெனில் அவர் இங்கே இருந்து பாவி பெருமூச்சோடு தாழ்மையாய் பண்ணும் ஜெபத்தை கேட்கிறார். அவன் கண்களில் தத்தளிக்கும் மனஸ்தாப கண்ணீரை காண்கிறார். இதுவும் அல்லாமல் மனிதனும் பூமியிலிருந்து மோட்சத்தை பார்க்கக்கூடும். தேவன் அவனுடைய கண்களை திறக்கும் போதும் திரைசீலை எடுக்கும் போதும் ஸ்தேவானைப் போல மோட்சத்தில் இருப்பவைகளை காணக்கூடும். ஸ்தேவான் பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவராய் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையையும் அவருடைய வலது பாரிசத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டு அதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறதையும் காண்கிறேன் என்றார். என் சிநேகிதரே, மோட்சத்தின் விசேஷ சிறப்பு அதன் முத்து வாசல்களும் பசும்பொன் வீதிகளும் தூதர் கீதங்களும் அல்ல. கிறிஸ்துவே அதன் சிறப்பு. அவர் அங்கே இராவிட்டால் மோட்சம் மோட்சமாயிராது. அவர் பிதாவின் வலது பாரிசத்தில் இருக்கிறார் என்று நாம் அறிவோம். இந்த கண்கள் இனிமேல் அவரை காணும். அவர் சாயலாய் நாம் எழும்பும்போது திருப்தி அடைவோம். வேறு அநேகரும் மோட்சத்தில் இருக்கிறார்கள். அங்கே நம் சிநேகிதர் இருப்பார்கள். நம் பிதாவாகிய தேவன் இருப்பார், குமாரனாகிய கிறிஸ்து இருப்பார், தேவதூதர்கள் இருப்பார்கள். சகல ஜாதிகளிலும் கோத்திரங்களிலும் ஜனங்களிலும் பாசைக்காரரிலும் இருந்து வந்ததும் ஒருவனும் எண்ணக்கூடாததுமாகிய ஜனங்கள் அங்கே இருப்பதாக வெளிப்படுத்தல் 7ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். வெள்ளை அங்கிகளை தரித்து தங்கள் கைகளில் குருத்தோலைகளை பிடித்து சிங்காசனத்துக்கு முன்பாக நிற்க மீட்கப்பட்ட ஜனங்களை குறித்து வாசிக்கிறோம். பிள்ளையை சாக கொடுத்த ஒரு தகப்பன் அன்றைக்கு என்னை நோக்கி, இழந்து போன எனது பிள்ளை இயேசுவினிடத்தில் போயிருக்கிறதென்று நினைக்கிறீரோ என்று கேட்டார். தாவீது தன் மகன் இறந்து போன பொழுது, நான் அதனிடத்திற்கு போவேனே அல்லாமல் அது என்னிடத்திற்கு திரும்பி வரப்போகிறதில்லை என்று சொன்னதையே நான் அவருக்கு சொன்னேன். பாடுகளும் பாவமும் நிறைந்த இந்த சஞ்சல பூமியில் இருப்பதிலும் எப்பொழுதும் கர்த்தருடன் இருப்பது அவர்களுக்கு இனிமை அல்லவோ? நம்முடைய சிநேகிதரை நாம் இழந்து போகவில்லை. அவர்கள் நமக்கு முன்னே அங்கே போயிருக்கிறார்கள். தேகத்தை விட்டு பிரிந்து கிறிஸ்துவுடன் இருக்க ஆசைப்பட்டார்கள். அவர் அந்த ஆசையை திருப்தி செய்தார். பவுல் தான் ஜீவிப்பது கிறிஸ்துவுக்காக இருந்தும் அவருடன் இருப்பது அதிக நலம் என்று எண்ணினாரே. மோட்சத்தில் உள்ளது இது மாத்திரம் அன்று. ஒரு முறை சீசர்கள் பிரசங்கம் பண்ண புறப்பட்டு போய் அதிசயமானவைகளை கண்டார்கள். அதிக வல்லமையை உடையவர்களாய் பிசாசுகளை துரத்தி அநேக அற்புதங்களையும் செய்தார்கள். திரும்பி வந்தபோது அதிக உற்சாகமுடையவர்களாய் இருந்தார்கள். பெரிய எழுப்புதலான காலத்தில் கிரியை செய்பவர்கள் சொல்வது போல் இது மகிமையானது அல்லவோ என்று ஒருவரோடொருவர் சொல்லிக் கொண்டார்கள். கிறிஸ்து அவர்களை நோக்கி, நீங்கள் எதை குறித்து சந்தோஷப்பட வேண்டுமென்று சொல்லுகிறேன். ஆவிகள் உங்களுக்கு கீழ்ப்படிகிறதற்காக நீங்கள் சந்தோஷப்படாமல் உங்கள் நாமங்கள் பரலோகத்தில் எழுதப்பட்டிருப்பதற்காக சந்தோஷப்படுங்கள் என்கிறார். இது எவ்வளவு மகிமையான கருத்து! நமது பெயர்கள் மோட்சத்தில் எழுதப்பட்டிருக்கின்றன. அதை குறித்து நாம் நிச்சயம் கொள்ளலாம். தேவனுடைய பிள்ளைகள் தங்கள் நாமங்கள் மோட்சத்தில் எழுதப்பட்டிருக்கிறதென்று அறியாதிருந்தால் அவர்கள் எப்படி சந்தோஷப்படுவார்கள்? நமது பெயர்கள் மோட்சத்தில் எழுதப்பட்டிருக்கிறதா என்பதே நம்முடைய ஜீவியத்தில் பெரும் கேள்வி. நமது நாமங்கள் ஜீவ புஸ்தகத்தில் இருக்கிறதோ சபை புஸ்தகத்தில் இருக்கிறதோ என்பதல்ல. சபை புஸ்தகம் எழுதப்படும் விதமாக மோட்ச புஸ்தகம் எழுதப்பட்டிராது. மோட்சத்தில் எழுதப்படாத பெயர்கள் சபை பட்டியலில் இருக்கலாம். தேவனுடைய எழுத்தை குறித்தே பேசுகிறோம். தேவனிடத்தில் புத்தகங்கள் இருக்கின்றன.
கெட்டு போனவர்களின் புத்தகம், இரட்சிக்கப்படுகிறவர்களின் புத்தகம், ஜீவனுள்ளோரின் புஸ்தகம், மரித்தோரின் புத்தகம் என பல புத்தகங்கள் இருக்கின்றன. எந்த பக்கத்தில் உனது பெயர் இருக்கிறது? உனது பெயர் ஜீவ புஸ்தகத்தில் இருக்கிறது என்று நீ இந்த நிமிடம் சந்தோஷப்படக்கூடுமோ? கேள்வியை நன்றாய் சீர்தூக்கி பார். அது மகா விசேஷமானது. ஏனெனில் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படாதவனாய் காணப்படுபவன் எவனோ அவன் அக்கினி கடலிலே தள்ளப்படுவான் என்று சொல்லப்படுகிறது. மோட்சத்தை குறித்து எழுதப்பட்டிருப்பதோ, தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை. ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதிலே பிரவேசிப்பார்கள் என்பதே. சிநேகிதனே, உன் பெயரை மோட்சத்திற்கு முன்பாக அனுப்பு. அதன் வாசல்கள் உனக்கு பூட்டப்பட்டிராது. நிச்சயமாய் இது நல்ல யோசனை. அப்பொழுது எல்லாம் உனக்கு ஆயத்தமாக்கப்பட்டிருக்கும். ஜீவியமாகிய யாத்திரை முடியும் போது தூதர்களின் சிறகுகளை உடையவனாய் நீ பறந்து உலகம் உண்டானது முதல் ஆயத்தமாக்கப்பட்ட ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ளுவாய். அனித்திய சுகங்களையும் பறந்து போகும் சந்தோஷங்களையும் உடைய ஒரு வீட்டுக்காக அநேகர் இங்கே தங்கள் நேரத்தையும் பெலனையும் செலவிடுகிறார்கள். பரத்திலே ஒரு வாசஸ்தலத்திற்கு நீ உரிமையை தேடிக்கொள்ளாவிட்டால் உலகத்திலுள்ள மாளிகைகள் எல்லாம் உனக்கு என்ன பலனை தரும்? கடந்து போன யுத்த காலத்தில் காயம்பட்ட ஒரு போர் சேவகன் சாகிற வண்ணமாய் தன் கட்டிலில் கிடந்தான். அமைதியான மரண அறையிலே திடீரென சத்தம் உண்டாயிற்று. இங்கே இருக்கிறேன், இங்கே இருக்கிறேன் என்று சாகிற மனிதனுடைய வாயிலிருந்து சத்தம் உண்டானது. சிநேகிதர்கள் அவனிடம் ஓடி என்ன வேண்டும் என்று கேட்டார்கள். உற்று கேளுங்கள், மோட்சத்திலே பெயர் சொல்லி கூப்பிடுகிறார்கள். நான் இங்கே இருக்கிறேன் என்று சொல்லுகிறேன் என்றான். சில நிமிடத்தில் தாழ்ந்த சத்தமாய் திரும்பவும் இங்கே இருக்கிறேன் என்று சொல்லி ராஜாவின் சமூகத்திற்கு போய்விட்டார். நமது பெயர் மோட்சத்திலே எழுதப்பட்டிருக்கிறது என்பதை நிச்சயமாக்கி கொண்டோமாகில் அடுத்த மகா பெரிய காரியம் நமது பிள்ளைகளின் பெயர் அங்கே எழுதப்பட்டிருப்பதே. வாக்குத்தத்தம் உங்களுக்கு மாத்திரமல்ல, உங்கள் பிள்ளைகளுக்கும் உண்டாயிருக்கிறதே. சகோதரியே, அந்த பிள்ளையின் பெயர் ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறதா? உங்கள் பிள்ளைகளுக்காக இந்த இருண்ட பூமியில் மிகுதியான செல்வத்தை தேடி வைப்பதிலும் அவர்கள் பெயர்கள் அங்கே எழுதப்பட்டிருப்பது அதிகமான நன்மை அல்லவா? மறுமைக்கானவைகளில் கரிசனை இல்லாத மகனை பற்றி பரிதபிக்கிறேன். தேவனுடைய ஜனங்களுக்கு உண்டாயிருக்கும் இளைப்பாறுதலை குறித்து அவனுக்கு சொல்லாத தாயை குறித்து அதிலும் அதிகமாய் பரிதபிக்கிறேன். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய பரிசுத்த கடமைகளை அதிக நேசமாயும் உண்மையாயும் செய்யும்படி தேவன் அனுகிரகம் செய்வாராக. அப்பொழுது பிள்ளைகள் உலகத்துக்கு ஒரு ஆசீர்வாதம் ஆவார்கள். கடைசியிலே முழு குடும்பமாய் மோட்சத்தில் வந்து கூடுவார்கள். இந்த காரியத்தை குறித்து நினைக்கும் போதெல்லாம் இரண்டு தகப்பன்மார்கள் என் நினைவில் வருகிறார்கள். ஒருவர் ஆற்றோரத்திலே ஜீவித்த ஒரு பெரிய ஐஸ்வர்யவான். அவர் இளமையிலே மரித்து போன தனது மூத்த மகனை தப்புவிக்க கூடுமாகில் தன் முழு செல்வத்தையும் கொடுத்துவிட ஆயத்தமாய் இருந்தார். அவ்வளவு அவனை நேசித்தார். ஒரு நாள் அந்த பிள்ளை நினைவிழந்தவனாய் வீட்டுக்கு கொண்டு வரப்பட்டான். அவனை சுகப்படுத்த மனிதர் செய்யக்கூடியதெல்லாவற்றையும் செய்தார்கள். அனுகூலமே இல்லை. அவன் இறந்து போவான் என்று வைத்தியர் சொன்னார். ஒரு நிமிஷமாவது அவன் அறிவு தெளியும்படி நீர் செய்யக்கூடியது ஒன்றும் இல்லையோ என்று தகப்பன் வெகு ஏக்கத்தோடு கேட்டார். அப்படி ஒருவேளை ஆகலாம், ஆனால் அவன் பிழைப்பதோ கூடாது என்றார் வைத்தியர். கொஞ்ச நேரத்திற்குள் ஏங்கிக் கொண்டு நின்ற தகப்பனுடைய விருப்பப்படியே நினைவு திரும்பிற்று. அப்பொழுது தகப்பன், மகனே, நீ சாகப் போகிறாய் என்று வைத்தியர் சொல்லுகிறார் என்றார். மகன், அப்பா, நீர் எனக்காக ஒருபோதும் ஜெபம் பண்ணவில்லை. கெட்டுப்போன எனது ஆத்துமாவுக்காக இப்பொழுதும் ஜெபம் பண்ண மாட்டீரோ என்றான். அவன் தேவனுக்கு அந்நியனாய் இருந்தான். கொஞ்ச நேரத்தில் ஜெபமற்ற அந்த ஆத்துமா இருளான நித்தியத்திற்குள் போய்விட்டது. ஆ தகப்பனே, உன் மகன் மரிக்கிறவனாயிருந்து தனக்காக ஜெபம் செய்ய உன்னை கேட்டால் பாரமான உன் இருதயத்தை உயர்த்தி நீ ஜெபம் செய்ய கூடுமோ? உன் தேவனை அறிந்து அவருடன் சம்பாசிக்க கற்றுக்கொள்வது இம்மை மறுமை இரண்டிலுமுள்ள எல்லாவற்றிலும் அதிக மதுரமான கல்வி அல்லவோ? அதை உடையவனாயிருக்கிறேனோ? அரிய பொக்கிஷமாகிய உனது பிள்ளைகளை இந்த தீய உலகமானது மரணத்துக்கு குறிக்கும் முன்னே அவர்களை இரட்சகரிடம் நடத்தி கொண்டு போகிறாயோ? மற்ற தகப்பனின் செய்தி இதற்கு நேர்மாறானது. அவனுக்கும் ஓர் அருமையான மகன் இருந்தான். ஒரு நாள் அவன் வீட்டுக்கு வந்தபோது அந்த மகன் மரண வாசலில் கிடக்கிறதாக அறிந்தான். மகனுடைய உடல்நிலை மிகவும் மோசமாகி மரிக்கும் தருவாயில் இருக்கிறான். தகப்பன் மகனுடைய அறைக்கு போய் தனது சிறுமகன் நெற்றியிலே கையை வைத்தான். பிள்ளை மரிக்கிறது தெரிந்தது. மரணத்தின் குளிர் கையில் தோன்றினது. மகனே, நீ சாகப் போகிறாய் என்று உனக்கு தெரியுமா என்றான். இல்லை அப்பா, நான் செத்து போவேனோ என்றான். ஆம், மரணம் கிட்டிவிட்டது என்று தகப்பர் சொன்னார். இன்றைக்கு மரித்து போவேனோ என்றான். ஆம் மகனே, பொழுது போகும் வரை உன் ஜீவன் இருக்க மாட்டாது என்றார். அப்படியானால் அப்பா, இந்த இரவில் நான் இயேசுவுடன் இருப்பேன் அல்லவோ என்றான். ஆம் மகனே, இன்று இரவை நீ இரட்சகருடன் செலவிடுவாய் என்றார். பிள்ளை திரும்பி பார்த்து தகப்பனுடைய கன்னங்களில் கண்ணீர் சிந்துகிறதை கண்டார். அப்பா, எனக்காக அழாதேயும். நான் மோட்சத்தில் பிரவேசிக்கும் பொழுது நேரே இயேசுவிடம் போய் நீர் என்னை அவரிடம் நடத்தும்படி எனது சிறு பிராயத்தொட்டு பிரயாசப்பட்டீர் என்று சொல்லுவேன். அழாதேயும் என்றார். அருமையான பெற்றோரே, சிறுவர்கள் மோட்சத்தை தேட இளமையிலே துவங்கலாம். இப்பொழுது அதை விருப்பத்தோடு தேடுங்கள். எவ்வளவு சீக்கிரம் நீங்கள் அவர்களை விட்டு அல்லது அவர்கள் உங்களை விட்டு எடுக்கப்படக்கூடும் என்று உங்களுக்கு தெரியாது. அவர்களுடைய சரீர நன்மைக்காக நீங்கள் கவலைப்படுவதிலும் 10 லட்சம் மடங்கு அதிகமாய் அவர்கள் ஆத்துமாவுக்காக கவலைப்படுகிறீர்கள் என்கிற உணர்ச்சியை அவர்கள் மனதில் உண்டாக்குங்கள். உலகம் முழுவதையும் சம்பாதித்து கொண்டாலும் உங்கள் ஆத்துமாவை இழந்து போனால் ஒரு பலனும் இல்லை என்பதை நீங்கள் இன்னும் சிந்தியாதவர்களாகில், இன்று பொழுது போவதற்கு முன்னமே உங்கள் நாமம் மோட்சத்தில் எழுதப்பட்டிருக்கிறதென்று நீங்கள் சொல்லத்தக்கவர்கள் ஆகுங்கள் என்று உங்களை மன்றாடுகிறேன். ஆமேன்.
Feast of Heaven YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கமெண்ட் எழுத மறவாதீர்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். God bless you. Amen.